ஒரு ஈ இருந்துச்சான் இது எங்கேயும் நான் சொல்லலை இன்னைக்கு சொல்கிறேன் ஒரு ஈ இருந்துச்சான் அந்த ஈனுடைய மம்மி அந்த ஈ ஈகிட்ட சொல்லிச்சான் நீ எங்கே வேணாலும் போ இந்த பழப்பழன்னு ஒரு காகிதம் இருக்கும் அந்த காகிதத்தில் மேலே மட்டும் உட்காராத ஏன்னா உங்கள் வாப்பா அப்படிதான் செத்து போனார் உங்கள் அப்பா இருக்கார்ல அவர் அதில் தான் செத்து போனார் நீ அங்கே மட்டும் உட்காராத இது இப்படியே பயந்துகிட்டே இருந்துருச்சு அந்த பளப்பளப்பு காகித பக்கத்தில் போவே இல்லை அப்படியே இருந்துருக்குது கொஞ்ச நாள் போக அம்மா போயிட்டு சேர்ந்துட்டாங்க இருக்காங்கல்ல அவங்க எல்லாருமே அந்த பளப்பளப்பு காகிதத்தில் போய் உட்காரதும் சாகசம் பண்றாங்க இந்த ஈ மட்டும் அம்மா சொல்லிட்டு செத்து போயிடுச்சு போவாதன்னு அவங்களுக்குலாம் அம்மா இல்லையா அவங்க அம்மா எல்லாம் அவங்க மட்டும் விளையாடுறாங்க நான் மட்டும் அங்கே போக கூடாது எங்க அம்மா சொல்லிருச்சே அது அப்படி இப்படி போய் அதை வர்றது அந்த அவ்வளவு ஜாலி அதுக்கு